வணக்கம் இந்த பதிவினை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போவது உங்கள் திவ்யா என்றும் இளமைக்கு அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் நமது உடலில் நோய் தோன்ற காரணம் என்னவெனில் உஷ்ணம் காற்று நீர் ஆகியவை தன்னளவில் இருந்து மிகுதல் அல்லது குறைவதால் இதனாலேயே நோய் தோன்றுகிறது உஷ்ணத்தால் பித்த நோய்களும் காற்றினால் பாத நோய்களும் நீரால் கப நோய்களும் உண்டாகின்றன நமது தேகத்தை நீடித்து ஆயுளை ி செய்ய திருமூலர் எளிய வலையை கூறுகிறார் ஒருவனுடைய உடல் மனம் ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கும் உண்டு என்று குறிப்பிடுகிறார் திருமூலர் கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பெயரும் உண்டு தேவர்கள் பார்க்கடலை கடைந்தபோது தோன்றிய அமிர்தத்திற்கு ஒப்பானது கடுக்காயாகும் பெற்ற தாயை விட கடுக்காயை ஒருபடி மேலானது என்று கருதுகின்றனர் சித்தர்கள் கடுக்காய் வயிற்றில் உள்ள கழிவுகளையெல்லாம் வெளித்தள்ளி அவனுடைய பிறவி பயனை நீடித்து வருகிறது கடுக்காயின் சுவை துவர்ப்பாகும் நமது உடம்புக்கு அறு சுவைகளும் சரிவரத் தரப்பட வேண்டும் எச்சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும் ஆனால் உணவில் வாழப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவை அற்றதாகும் பின் எப்படி இரத்த விருத்தியை பெறுவது அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு மேல்தோலை மட்டும் நன்கு தூளாக அரைத்து வைத்துக் கொள்ளவும் இதில் தினசரி ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லா நீடித்த வாழ்க்கையே பெறலாம் கடுக்காய் குணப்படுத்தும் நோய்கள் கண்பார்வை கோளாறுகள் காது கேளாமை சுவையின்மை பித்த நோய்கள் வாய்ப்புண் நாக்குப்புண் மூக்குப்புண் தொண்டைப்புண் இறைப்பைப்புண் குடற்புண் ஆசனப்புண் அக்கி தேமல் படை தோல் நோய்கள் உடல் உஷ்ணம் வெள்ளைப்படுதல் சிறுநீர் குழாய்களில் உண்டாகும் புண் சிறுநீர் எரிச்சல் கல்லடைப்பு சதையடைப்பு நீரடைப்பு பாதையெரிச்சல் முட்டுவலி உடல் பலவீனம் உடல் பருமன் கோளாறுகள் ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற அனைத்துக்கும் இறைவன் அருளிய அருமருந்தே கடுக்காய் இதை பற்றி சித்தர் கூடும் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டு ஆள் விருந்தனும் பாலனாமே காலை வெறும் வயிற்றில் இஞ்சி நண்பகலில் சுக்கு இரவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வர கிழவனும் குமரனாகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்தாகும் அருளானந்தர் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி